இதெல்லாம் இவருக்கு வந்திருக்கும் இருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேரம் வணக்கம் நாற்கரப்பூர் இந்த படம் வந்து எங்கள் ஊரை சேர்ந்த அண்ணன் வேலாயுதம் அவர்கள் தயாரிச்சிருக்காரு இந்த அவர் வந்து என்கிட்ட கதை இந்த படத்தை வந்து சொல்லும்போது நான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது இப்படி ஒரு கதையை அவர் தேர்ந்தெடுத்ததுக்காகவே அவருக்கு முதல்ல வந்து நன்றி சொல்லணும் வாழ்த்துக்கள் சொல்லணும் ஒரு புது தயாரிப்பாளர் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து பண்ணணும்னு நினைச்சது வந்து அவருக்கு உண்மையாகவே அவருக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லலாம் அந்த இயக்குனரும் அந்த கதையை வந்து மிக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு இங்கே வெற்றி கல்வி தான் வந்து சகஜம் ஒரு படம் எடுக்கிறோம் உடனே அது நம்ம வெற்றி பெறணும்னு ஒரு கோடி கலெக்ஷன் ஆகும் அப்படின்றதெல்லாம் வந்து தாண்டி நம்ம வந்து நம்ம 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 சிறப்பாக செஞ்சு நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சுருக்கோமா அவ்வளோதான் அதுக்கப்புறம் வந்து அவர் ரசிகர்கள்ட்ட போகும்போது அது எப்படி அவங்க வந்து ஏற்றுக்கிறவும் செய்யலாம் ஏற்றுக்காமல் இருக்கலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும் ஸோ அதை பொறுத்து தான் வெற்றி தோல்வின்னு தீர்மானிக்கப்படுது வெற்றி பெற்ற படங்கள் வந்து பெரிய படம்னு சொல்கிறோம் தோல்வி பெற்ற படங்கள் சின்ன படங்கள் சொல்கிறோம் மற்றபடி பட்ஜெட்டை வச்சுலாம் எந்த படமும் பெரிய படம் சின்ன படம்ல இல்லை சிறிய படங்களே இன்றைக்கி பெரிய கலெக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது என்னை பொறுத்தவரை நான் வேலை தினம் பண்ணது என்னென்னா இங்கே வர தயாரிப்பாளர்கள் நைன்ட்டி பர்சன்ட் என்னன்னா ஒரு படம் எடுப்பாங்க அந்த படத்தில் அவங்களுக்கு நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்கும் அந்த படம் வந்து நிறைய வேதனையில் பெற்றிருப்பாங்க பொருளாதார ஆனால் அது ஒரு அனுபவம் வந்து அடிச்சிருக்கோம் அந்த அனுபவம் வந்து அவங்களுடைய முதலீட்டு அப்போ என்ன பண்ணால் நம்ம விட்டது விட்ட இடத்துல முடிக்க முடியாது வெளிச்ச இருக்குன்றதுக்காக வெளியில் போய் தர முடியாது அப்போ நம்ம தொலைக்க இடத்துலேயும் தேவை நம்ம இந்த தான் விட்டுருப்போம் நம்ம இந்த அனுபவம் வந்து அடுத்ததுக்கு ஏன்னா அனுபவமே இல்லாமல் ஒரு தொழிலுக்கு அனுபவமே இல்லாமல் ஒரே தொழில் வந்து தொழில் தான் பணம் இருக்குன்னா வந்து படம் எடுக்கலாம் யாராவது ஒருத்தர் அதை கூப்பிட்டு வந்துடுவாங்க கூப்பிட்டு வந்து படம் எடுக்க வச்சுட்டு நம்ம வந்து அந்த பணத்தை போட்டு திரும்ப ரிலீஸ் பண்ணும்போது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும் ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் வேலையுதனை வந்து தைரியமாக ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காருன்றது வெற்றி உண்மையாகவே நீங்கள் உள்ளக்கி லக்கி ஏன்னா வந்து ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் கொண்டு வந்து தான் நீ சேலஞ்சு படத்துக்கு எல்லாம் எடுத்துடலாம் அப்போ இப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் அதை வந்து அவர் சிறப்பாக வந்து செஞ்சிருக்காரு அவருக்கு இந்த படம் வெற்றி படம் ஆகும்னா தொடர்ந்து ஒரு தனி தனி சினிமாவில் தொடர்ந்து அவர் பயணிக்கிறேன் ஏன்னா கோவமே படாமல் அவர் நான் கோவப்பட்டு அவர்கிட்ட நானும் ஒரு ஏழு மோசமாக பார்க்குறேன் கோவப்பட்டு பார்த்தே கிடையாது சிரிச்ச மணிக்காக இருப்பார் எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சிரிச்ச மணிக்காக இருப்பார் ஸோ இப்படி பட தயாரிப்பாளர்கள்லாம் தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது இந்த படத்தில் நடிச்ச லிங்கேஷாக இருக்கட்டும் சுரேஷ் மகன் சாராக இருக்கட்டும் அபர்நிதியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரங்கள் வந்து தெளிவாக பண்ணியிருக்காங்க நான் சின்ன பையன் உட்பட எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அபர்நிதி மிக சேவை பண்ணியிருந்தாங்க ஆனால் என்ன ஒரு ஒருத்தம்னால் அந்த அபர்நிதி வந்து இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல அது தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சாவக்கேடாக ஆயிடுச்சு ப்ரமோஷனுக்கு வரமாட்டோம் அப்படின்றது அந்த அபர்நிதியை வந்து நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரமோஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டபோது தயாரிப்பாளர் கூப்பிட்ருக்காங்க கூப்பிட்டது வந்து அவங்க நான் வரமாட்டேன் எனக்கு ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க இது புதுசாக இருக்குது ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணுன்ற புதுசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே சொன்னாங்க நான் ஒன்றே அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் அடித்து பேசுகிறேன் மாதிரி வந்து பப்ளிசிட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் இங்கே வந்து சினிமா வந்து இருக்க நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது ஒருத்தர் வந்து ஒரு படத்தை எடுத்து ரிலீஸுக்கு கொண்டு வரன்றது பெரிய விஷயம் இப்போ நீங்கள் பப்ளிசிட்டி வரணும் இல்லை நீங்கள் வராமல் இருக்குது நியாயம் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவோம் அதுல இல்லை நான் வர முடியாது ரெண்டாவது அவங்க ரெண்டு மூணு கண்டிஷன் வச்சாங்க அதெல்லாம் ஒன்றும் பெரிய கான்ட்ரவ்ஸ் ஆகிடும் அவங்க வச்ச கண்டிஷன்ஸ்லாம் வந்து நான் ஸ்டேஜில் யாரோட உட்காரணுன்ற வரைக்கும் அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க நான் உட்கார ஸ்டேஜில் இவங்க எல்லாம் தான் உட்காரண்ணா எனக்கு ஈக்குவலான அவங்க தான் உட்காரணா அப்படின்ற வரைக்கும் பேசுனாங்க எனக்கு கோபம் ஆயிடுச்சு என்ன இப்படி பேசுகிறாங்க ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன ஏதுனே தெரியாம இப்படி பேசிட்டாலும் நான் அம்மா நீங்கள் ஒன்று பண்ணுங்க உங்களுக்கு வந்து நான் சொல்கிற ஒரு புரியலை நீங்கள் வேணால் நடிகை சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் கூப்பிட்ற சார் ப்ரொமோஷன் கூப்பிட்றாங்க நான் வர மாட்டேன்னு சொல்கிறேன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசுவோம் நீங்கள் நடிகர் சங்கத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு இவரும் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காதோ அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து உங்கள் தயாரிப்பாளர் சங்கம் கூப்பிட்டுருக்காங்க அவங்க வள்ளின்னு நினைக்கிறேன் அது என்ன ஆச்சுன்னு தெரியல அப்போ நடிகர் சங்கத்தில் நீங்கள் சொல்லுங்க மாட்டேங்கிறோம் நடிகர் சங்க உறுப்பினர்கள் இல்லைன்றாங்க அவங்க சரி சரி நீங்கள் என்னதான் பண்ணுறது இம்மா நீங்கள் வர்றீங்களா வள்ளி அப்படின்னு நான் முடியாது சார் எனக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்தா நான் வரேன் பப்ளிசிட்டிக்கு இல்லைன்னா வரமாட்டேன் ரொம்ப நன்றி உங்களுக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்குறது நாங்கள் அது மாதிரி பப்ளிசிட்டி பண்ணிக்கிறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் பொறுத்து கால் பண்ணாங்க சாரி சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் அன்றைக்கி இங்கே யாரும் தெரியாமல் பேசிட்டேன் சாரி நான் மன்னிச்சிருங்க நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன் நான் ப்ரொமோஷன்ஸ்க்கெலாம் வரேன் நான் இதுக்குங்க சாரி பரவாயில்ல நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த இயக்குனர் வந்து புதுசாக படம் பண்ணுறாரு உங்களோட முன்னாடியே கலைஞர்கள் அடிச்சிருக்காங்க நீங்கள் கொஞ்சம் ஃபேமிலியதான ஆள் வந்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் யூஸ் இருக்கும் வாங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில அவங்க வரலேன்னு நினைக்கிறேன் என்ன சொன்னேன் அவங்கள்கிட்ட ஏதாவது பேசினாங்களா அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ட்டாங்களா ரைட்டு அப்படியே இருக்கிறவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷனே இருக்கட்டும் உள்ளே வர தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட நடிகைகளே தேவையில்லை அவங்க அவுட் ஆஃப் ஸ்டேஷனே இருக்குது தமிழ் சினிமாவுக்கு நல்லது ஏன்னா இந்த மாதிரி ப்ரொடியூசர்களை வந்து காயப்படுத்திட்டு பணம் போட்டு படம் எடுத்தவங்க காயப்படுத்திட்டு அவங்க தமிழ் சினிமாவுக்கு வந்து என்ன ஒன்று போகிறாங்க அவன் அவுட் ஆஃப் ஸ்டேஷனே அப்படியே இருக்கட்டும் அது இதை கூட இந்த எதுக்கு சொல்கிறோம்னா மற்ற தகவல் படத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் ஒரு நடிகைகள் எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் இந்த கோமல் சர்மா வந்து படத்தில் நடிக்கிற கூப்பிட்டுருக்காங்க இந்த வந்திருக்காங்க நம்பர் அவங்க பிஜின கூப்பிட்றாங்க வந்திருக்காங்க ஸோ ப்ரமோஷன் வேலைனா என்ன அது என்ன ஆக்டிவிட்டின்னு தெரியல ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது அப்ப எல்லாரும் என்னை பத்தி சொன்னாங்க நான் வந்து படம் சரியான படங்கள் அப்படிலாம் கிடையாது நாம எனக்கு வந்து அண்ணன் வேலை என்ன வந்து நம்ம ஊருக்காரு சரி அவரை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது நல்ல படங்கள்லாம் நமக்கு வந்து நான் யாத்திரை அமீராக்கிறது ஒரு படம் ஒரு படம் பார்த்தேன் மிகச்சிறந்த படம் வச்சுங்க அந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து பெருசாக ஒரு படம் எனக்கு ஒரு படம் பிடிச்சதுன்னா எனக்கு அந்த படம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஒரு தாண்டி எனக்கு கதை பிடிக்கணும் ரெண்டாவது வந்து அந்த படத்துல ஏதாவது ஒரு கருத்து இருக்குன்னா பண்ணுவேன் இல்லைன்னா வந்து அது என்னை பெருசா நாட்டம் போகாது அப்படிதான் நான் அவன் அப்படி பார்க்கப்பட்ட படங்கள்ல இந்த நாட்கரை போற எனக்கு வந்து இதுல பேசக்கூடிய அரசியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் நான் மிக மிக அவசரத்தில் சொன்ன மாதிரி அந்த கண்டன்ட் மாதிரி ஈனிங் இந்த இந்த விஷயம் வந்து இது வரைக்கும் யாரும் தொடாத ஒரு ஏரியாவை தான் அந்த இயக்குநர் தொற்றுப்பார் அது நேர்த்தியாக ஈஸிப்பாரு ஸோ அதனால் இந்த படத்துக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த படத்துக்கான வேலைகளை அறிஞ்சான் தயாரிப்பாளர்கள் முக்கியம் அப்படின்லாம் பேசுகிறான் இன்றைக்கி ஈவினிங் எனக்கு ஏற்பட்ட ஒரு கதை இன்றைலாம் இதில் பேசும்போது எனக்கு வந்து எனக்கு நீங்கள் ஃபுல்லாக தான் ஓடிக்கிது இன்னைக்கு சாயந்தரம் ஏற்பட்ட ஒரு தகவான அனுபவம் சமீபகாலம் பாத்தீங்கன்னா நான் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாருக்குமே நல்ல நண்பர்கள் எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் நான் நெருங்கி பேசக்கூடிய எல்லாரும் எல்லாருமே நேரடியாக பேசக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே எனக்கு இங்க இருக்க பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே நேரடி தொடர்பில் இருக்கவங்க எல்லாருமே அண்ணன் தம்பியா பழகக்கூடிய ஒரு சமீப காலமா ஒரு வாழைகள்ல வந்து தொடர்ந்து உணங்கான பத்தி தவறான செய்தி வந்துட்டே இருந்தது எனக்கும் பாலா நன்னுக்கும் பிரச்சனை பாலா நன்னுக்கும் எனக்கும் பணத்தினால பிரச்சனை இரண்டு பேர் சொல்றாங்க நான் கடந்து போகிறது என்ன பஞ்சாயத்து ஒருவேளை நீங்களே வந்து கூட தீர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க எங்கள் எங்கேயிருக்கு எது பஞ்சாயத்துனா சரி பரவாயில்லை நீங்களே வந்து தீர்த்து வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு கூட எனக்கு நுழைந்து எழுதி எழுதுறாங்க அப்படின்னு இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போது இன்னைக்கு சாயந்தரம் அதே பத்திரிக்கையிலேருந்து ஒரு இன்டர்வியூவாக வந்திருந்தாங்க அதே வார இதழ் ஒரு முன்னணி வாரைதல் இன்டர்வியூவாக வர்றாங்க அந்த பத்திரிகையில் பணியாற்றும் அத்தனை பேருமே என்னுடைய நண்பர்கள் அவங்க வச்ச கேள்வி வந்து எனக்கு உண்மையாகவே வந்து மிகப்பெரிய ஒரு கோவத்தூர் முன்னெல்லாம் எப்படி நீங்க பத்திரிகையில எங்களுக்கு கேள்வி கேட்பீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க நாங்க பதில் சொல்லுவோம் அதுக்கு ஒரு துணை கேள்வி கேட்பீங்க அந்த அந்த நாங்களோட பதில் இருந்து ஒரு துணை கேள்வி கேட்பீங்க இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட் இவங்க வந்து பத்திரிக்கையாளர்கள் அந்த அந்த தரத்துல வந்து எனக்கு பத்திரிகையாளர்கள் ஏன்னா ஒரு கேள்வி கேட்போம் நான் ரயில் பண்ணாத சார்லாம் வந்து அவ பார்த்து பிரமிச்சிருக்கேன் அவரோட கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்படி நான் பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடிய எனக்கு சோஷியல் மீடியால யாராவது ரொம்ப அழகாக எழுதிருந்தாங்கனால ஆர்ட்டிகளில் எழுதினா கழுதாக பிறகு அந்த ஆர்டிகளுக்குலாம் நான் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்போ எனக்கு ஒரு சோசியல் மீடியா அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய பேரை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன் நான் அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுப்பேன் அது கிடையாது நான் ஃபாலோ பண்ணுவேன் அவங்க என்ன எழுதுறாங்க அப்போ ஒரு இன்டர்வியூ வந்து இன்டர்வியூ வரும்போது ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வச்சுருக்காரு இப்போலாம் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறது எழுதி தந்துருது ஆபீஸ் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துடுறது வந்துட்டு அந்த கொஸ்டினை வச்சுட்டு கோவ கேலியாக வந்து கேட்ட கேள்வி எல்லாமே அமைச்சராக இருந்தது எல்லாத்தையும் தோழி சொன்னேன் கடைசி ஒரு கேள்வி கேட்டார் பாலா வச்சு படம் எடுத்தவங்களாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வரீங்க ம் எனக்கு வந்துருச்சு பாலா வச்சு படம் எடுத்தவங்க ரோட்டுக்கு வந்தாங்க நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வரீங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வியாக இது நான் இதே கேள்வி திரும்பி வந்த பத்திரிக்கையால் கேட்டேன்னா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் வச்சுட்டு இருக்கிற அந்த பாரகிகள் அவர் என்னைக்கு ரோட்டுக்கு வருவார் அப்படின்னு கேட்டேன்னா இது எப்படி இருக்காங்க ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கு இந்த மேடையில் நான் வந்து உட்கார்ந்து இருக்கும் போல எனக்கு மைண்ட்ல தான் இருந்துச்சு இவங்க எல்லாம் பேசும்போதுலாம் எனக்கு வந்து அந்த செய்தி மட்டும்தான் மைண்ட்ல ஓடிங்க எப்படி இப்படி கேட்குறாங்க ஒரு படத்தை கோடிக்கணக்கில் போட்டு எடுக்கிறான் ஒரு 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 தகுதியான ஒரு கேள்வி இல்லாமல் இப்படி வந்து வந்து நீங்கள் எப்போ ரோட்டுக்கு போடுவீங்க அப்படின்னு கேட்டால் இது என்ன கேள்வி இது இது எப்படி இது ஏற்றுக்கிறது என்னன்னு எனக்கு தெரில இனிமேலாவது அந்த பத்திரிகை நான் பேர் நாகரீங்கிறது நான் சொல்ல கூட விரும்பல இனிமேலாவது அந்த பத்திரிகை பணிபுரிவுகளும் சரி அந்த பத்திரிகை நிர்வாகமும் சரி கொஞ்சம் உங்க அனுபவமான கேள்வியில் கேட்க சொல்லுங்க ஏன்னா இது எங்களை காயப்படுறது எவ்வளோ வழி இருக்குன்னு வச்சு பாருங்க கோடிக்கணக்கில் பணம் போட்டு நிற்கிறோம் எப்படி எப்போ நீங்க ரோட்டுக்கு ஒரு வீடு கேட்கறது அதே கேள்வியை நீங்கள் வேற மாதிரி கேட்கலாம் பாலா வச்சு படம் எடுத்தவங்கலாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க இருக்கணும் அப்படின்னு ஒரு டாக் இருக்கு இதை பற்றி உங்க இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா அது நியாயமான கேள்வி நீங்க எப்போ ரோட்டுக்கு வருவீங்க வீடு என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியல இது என்னுடைய ஆளுங்க ஆக்சுவலாக வந்து நீங்கள் என்னுடைய நண்பர்கள் பத்திரிக்கையாளர்கள் கூட நண்பர்கள் உங்க மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கீங்க உங்களோட நண்பாக பழகிறேன் என்னோட ஆதங்கத்தை சேர்த்து எனக்கு வந்து இவங்கெல்லாம் பேசும் போது எங்கள் மைண்டில் அதுதான் இருந்துச்சு என்ன இப்படி கேட்டாங்க எனக்கு வரும்போது அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வரும்போது நான் அப்பவும் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் இல்லை இல்லை ஒரு பத்து நிமிஷம் தானே உட்காந்து முடிச்சுட்டு போயிருங்கன்னு சொன்னோன்னா சரி அப்பவும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஓகே நம்மளை மதித்து ஒருத்தர் வர்றாங்க கொடுப்போம்னு சொல்லி கொடுக்கும்போது கேட்டு கேட்டு வந்து எனக்கு ரொம்ப ஹேப்பி ஆயிடுச்சு எனவே இந்த நாற்கர போடு படத்தில் வந்து பணியாற்றின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த படமாக வந்தேன் இதில் பேசப்பட்ட கருத்துக்கள் வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் ஸோ அந்த படம் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வந்திருந்த அனைவருக்கும் எனது நெஞ்ச நிகழ்ந்த வாழ் நல்வாழ்த்துக்கள் நன்றி